வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சண்டை நிறுத்தம் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் விளைவாலேயே ஏற்பட்டது. அமெரிக்கா போன்ற சர்வதேச மத்தியஸ்தத்தால் மோதல் நிறுத்தப்படவில்லை என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். காசா முழுவதையும் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்போவதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு திட்டவட்டம். அனைத்து பணைய கைதிகளையும் ஹமாஸ் விடுவித்தால் தற்காலிகமாக போரை நிறுத்த சம்மதம். இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்பரப்பில் பறப்பதற்கான தடை நாளையுடன் நிறைவு. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான தாக்குதல் நிறுத்தப்பட்ட நிலையில் வான்பரப்பு தடையை நீட்டிக்க பாகிஸ்தான் திட்டம். சென்னை காவல்துறை டிஜிபி அலுவலகத்தில் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களின் ஆலோசனைப்படி டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்களை நேரில் சந்தித்து கொங்கு மண்டலத்தில் நடைபெற்ற கொலைகளை காவல்துறை துரிதமாக செயல்பட்டு கொலையாளிகளை பிடித்ததற்கு நன்றி தெரிவித்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் வரகூராம்பட்டி ஊராட்சி முனியப்பன் கோவில் வளாகத்தில் K M D K M L A அவர்கள் அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்து கோரிக்கை மனு பெற்றார். டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு பின்வாசல் வழியாக வந்து ஆஜரான அதிகாரிகள். ஒளிப்பதிவாளர் படம் பிடித்ததால் ஒருமையில் பேசிய டாஸ்மாக் பொது மேலாளர் சங்கீதா. கடும் மழைக்கு இடையே டெல்லியிலிருந்து ஸ்ரீநகர் சென்ற இண்டிகோ விமானம் நடுவானில் குலுங்கியது. விமானத்தின் முகப்பு பகுதி சேதமடைந்த நிலையில் ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கம். ஜம்முவில் இந்திய ராணுவத்தினர் மீது பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல். எல்லை பாதுகாப்பு படையினர் நடத்திய பதிலடி தாக்குதலில் பாகிஸ்தானின் ஐந்து நிலைகள் அழிப்பு. இனி எந்த காலத்திலும் இந்தியாவின் தண்ணீரை பாகிஸ்தானால் ஒருபோதும் பெற முடியாது என ராஜஸ்தானில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி உறுதி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.